ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிந்துக்கணும் அப்படின்ற ஆர்வமானது அனைவரிடமே வந்து காணப்படுதுங்க. அந்த வகையில் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது அப்படின்னா மாதாந்திர ராசி பலன்களும் வார ராசி பலன்களும் தான். அந்த வகையில் மார்ச் மாதத்தினுடைய முதல் வாரமான இந்த வாரத்தில், அதாவது நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய இடைப்பட்ட இந்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக ரீதியாக ரொம்பவே நம்பிக்கையாக இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து வந்து மாதாந்திர ராசி பலன்களையும் வார ராசி பலன்களையும் வந்து கவனித்து வருவாங்க. அந்த வகையில் நீங்களும் வந்து வார ராசி பலன்களை தொடர்ந்து கவனிக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா இந்த பலனானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாகவே இருக்குங்க. பொதுவாக வாரத்தினுடைய முதல் நாளன்று அந்த வாரம் முழுவதும் நமக்கு நடைபெறக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்வது நமக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே பல பிரச்சனைகளை வந்து நம்மளால் சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மார்ச் மாதத்தினுடைய முதல் வாரம் நான்காம் தேதி முதல் நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய இந்த நாட்களில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசியில குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன் இவைதான் இந்த வாரத்தினுடைய கிரக அமைப்புகளாக காணப்படுது. சொல்லப்போனால் இந்த வாரத்தில் முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு எதுவும் கிடையாதுங்க. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மட்டும் சுக்கிர பகவான் மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போறாங்க. இந்த கிரக அமைப்புகளினுடைய அடிப்படையில் என்னென்ன பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான நாட்களையும் முதல்ல பார்த்துடலாங்க. அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள், அதாவது இடம் வாங்கணும், வாசக்கால் வைக்கணும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். ரொம்பவே அற்புதமான வாஸ்து நாள். ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி, எட்டாம் தேதி பிரதோஷம், ஒன்பதாம் தேதி தாங்க நமக்கு அமாவாசை ஈவினிங் டைமே ஸ்டார்ட் ஆகிடுது. பத்தாம் தேதி தான் சர்வ அமாவாசையாக இருக்குது. இந்த அமாவாசையில் கண்டிப்பாக பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நம்ம தவறாமல் செய்யணும். தாய் தந்தையரை இழந்தவங்க உங்களுடைய கடமைகளை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படும்.
கூடவே இந்த வாரத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டம தினமும் வந்து இருக்க போகுதுங்க. அதனால் இந்த ராசிக்காரங்கெல்லாம் ரொம்பவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களை கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான வாரமாகவே காட்சி தருதுங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் கேந்திர பலம் பெற்று காணப்படுறாரு. இதன் மூலமா நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். சொல்லப்போனால் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் அனைத்துலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. இந்த விஷயங்களை நீங்கள் செய்யணும் இவ்வளோ நாளாக அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான காலம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன திரையாக இருக்கட்டும், இல்லை வெள்ளித்திரையாக இருக்கட்டும், எதில் இருந்தாலுமே உங்களுக்கான நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய துறையில் வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனி இந்த வாரம் உங்களுக்கு கண்டி வேலை கிடைச்சிரும். கவலைப்பட தேவையில்லை. மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றமானது காணப்பட போகுது. உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் கூட ஆரோக்கிய குறைபாடு இருந்திருக்கு அப்படின்னா இந்த டைம் அது எல்லாமே வந்து சரியாகி போயிடும். ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து இருக்கிறாருங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. விசேஷமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஐந்தாம் இடத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இருக்கிறாரு. கூடவே பதினோராம் இடத்து சூரிய பகவான் வந்து சேர்ந்து வந்து இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த பிரச்சனைகளை எல்லாம் கவனத்தோடு நீங்கள் கையாள வேண்டும். வெளியூர் பயணங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியூரில் தங்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் இந்த வாரம் திருமண பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்காக நிச்சயிக்கப்பட்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணமானது நடைபெறும். மேலும் திருமண முயற்சியில் இறங்குனீங்க அப்படின்னாலும் அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களா நீங்கள்? கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நல்ல செய்திகளானது உங்களுக்கு ஏற்படலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, கண்டிப்பாக உங்களுடைய வர்த்தகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. இல்லை வேற ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கீங்களா? பணம் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. பணம் உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் வந்து சேருங்க. இல்லை வியாபாரம் செய்யக்கூடிய அன்பராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வியாபாரத்திற்காக நீங்கள் ஒரு சில செலவுகள் செய்ய வேண்டி இருக்கும். செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. மேலும் ராகு பகவான் உங்களுக்கு ஆறாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக இறுக்கி பிடிச்சி செஞ்சீங்க அப்படின்னா பண விரயத்தை வந்து குறைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வாரத்தில் பண செலவுகளானது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தாங்க தெரியும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க.
சூரிய பகவான் சனி பகவானோடு சேர்ந்து இருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு சில தடைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இருப்பினும் கூட அவற்றையெல்லாம் சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட காணப்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான வாரம், அட்டகாசமாக இருக்கும். தேர்வு எழுதக்கூடிய மாணவராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக தேர்வு எழுதுவீங்க. மேலும் போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக உண்டு. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. இதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திர மங்கள யோகமானது இந்த வாரத்தில் ஏற்பட போகுதுங்க. இதனால் துலாம் ராசி அன்பர்களே நல்ல வருமானத்தை வந்து பார்க்கலாம். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்து போக போகிறாரு. அங்கு சென்றாலுமே அவரோடு சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி போன்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் வந்து ஏற்பட போகுதுங்க. இதனால் இந்த சேர்க்கையின் அமைப்பின் மூலமாக ஹெச்ஆரில் இருக்கீங்க, அட்மினிஸ்ட்ரேஷனாக வந்து டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமான வாரம்னு சொல்லலாம். நீங்கள் நினைத்த இடத்துல நினைத்த ப்ராஜெக்ட் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். சொல்லப்போனால் உங்களுக்கான ஏற்றம் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு. கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. ஏற்கனவே இருக்கிற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அப்படியே அதற்கான பலன்களை எல்லாம் கொடுக்க போகிறாங்க. கூடவே ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதாவது வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனத்தோடு போங்க. ரொம்ப பொறுமையாக இருப்பது அவசியம். யாருக்கிட்டேயுமே கூட தகாத வார்த்தைகளை பேச வேண்டாம். முடிந்த அளவுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் வந்து குறையலாம். உங்களுடைய வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்கன்னா பிள்ளைங்கள் மூலியமாக உங்களுக்கு பெருமைகளானது வந்து சேரலாங்க. ரொம்பவே அற்புதமான இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ் பெருமாள் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. பெருமாள் கோவிலுக்கு போவதோடு மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு மிக மிக பிடித்தமான துளசி மாலையை வந்து வாங்கி கொடுங்க. உங்களுடைய கைகளால் நறுமணமிக்க பொருட்களாக இருக்கக்கூடிய ஏலக்காய், துளசி, பச்சை கற்பூரம் இது போல் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி வரதராஜ பெருமாளுக்காக வாங்கி கொடுங்க. பெருமாளுக்கு நறுமணமிக்க பொருட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். அதை உங்கள் கைகளால் வாங்கி கொடுக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய நிறைய தடை தாமதங்கள் கூட விலகி போகுங்க. கூடவே சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க எல்லாரும் உங்களுடைய கைகளால் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு வெள்ளை அரளி செடியை வந்து வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ஏற்கனவே செடி வச்சுருக்காங்கன்னா அந்த செடிகளுக்கு போய் தண்ணீர் ஊற்றுங்க.
இது போல விஷயங்களை செய்யும் பொழுது சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். சந்திராஷ்டமனத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வந்து சரியா போகுங்க. என்ன நண்பர்களே, நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய மார்ச் மாதத்தினுடைய முதல் வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசிக்காரங்க அடைய போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை எல்லாம் இந்த பதிவின் மூலமாகவே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இது போல நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. கண்டிப்பாக சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க.